கடன் அப்படின்றது வந்து ஏறக்குறைய ஒரு நோய் மாதிரி, மனநோய் மாதிரி. இந்த கடனை தீர்க்கறதுக்கு அகத்தியர் சொன்ன கோயில் வந்து அகத்தியருடைய உடம்புல இருந்த தண்ணி அந்த குளமா இருக்குன்னா அங்கே நோய்கள் தீருது. அங்கே குங்குமம் அந்த எந்திரத்தில் வச்சு வாங்கி எடுத்து வச்சு பூசிக்கிறது எல்லாம் கிட்டே வர கடன். கடன் வர்றது, நோயும் வர்றதில்லை.
நோய் வரும்.
சிவலிங்கத்தை பெருசாக்கி துளசி போட்டிருக்காரு. அதான் துளசி ஈஸ்வரர்.
ஓகே.
உலகத்திலேயே துளசி ஏற்றுக்கிற ஒரு கோயில் அங்கதான்.
GV Communication நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் சேனல்ல கடன் மற்றும் மனம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு காண்றதுக்கான ஒரு ஆலயத்தை பத்தி தான் பேச போறோம். பேசுறதுக்காக rajkumar சார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க தம்பி.
சார், ஓப்பனிங்லேயே சொன்ன மாதிரி மனிதர் எல்லாருக்குமே என்ன சம்பளம் வாங்கினாலும் அந்த சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கடன் யாராவது ஒருத்தங்களுடைய தலையில இருக்கு. அந்த கடனை வந்து எப்படியாவது கட்டிடணும்னு அவங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாவே அதை நோக்கியே ஓடிக்கிட்டு இருக்கு. சில பேர் கோயிலுக்கு தான் போவாங்க. இந்த கோயிலுக்கு போனால் பரிகாரம் பண்ணால் கடன் வந்து அடையும், இல்லைன்னா மனசாவது அமைதியாகும்னு. அந்த மாதிரி தலங்கள் இருக்கா?
கடன் அப்படின்றது வந்து ஏறக்குறைய ஒரு நோய் மாதிரி, மனநோய் மாதிரி. இந்த கடனை தீர்க்கறதுக்கு அகத்தியர் சொன்ன கோயில் வந்து பஞ்செட்டி சிவன் கோயில்.
எங்க சார் இருக்கு?
நம்ம ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் இருக்கு.
ஆ,
பஞ்சு என்றால் 5, 8 என்றால் யாகம்.
8 யாகம்.
5 யாகம் பண்ணியிருக்காரு. இந்த கோயில் பல பேருக்கு வந்திருக்கு. இதில் என்ன பெரிய அதிசயமான விஷயம்னா, நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சோன்னா நான் என்ன பண்ணேன், நானே அங்கே போகணும்னு சொல்லிட்டு போனேன். நம்மளுக்கு கொஞ்சம் கடன் இருக்குல்ல, அந்த கடனுக்காக சரி போவோம், எல்லாத்துக்கும் கடன் வருது, நம்மளும் போகணும்னு சொல்லிட்டு போனேன்.
ம் ம்
சிறப்பான கோயில். மார்னிங் ஈவினிங் போனால் அந்த ஊர் பேர் பஞ்செட்டி.
ம்
நம்ம அகத்தியர் வந்து வந்திருக்காரு அந்த பக்கம். ஆஃப்டர் சிவன் பெருமான் கல்யாணம் முடிச்சோடனே அப்படியே ட்ராவல் பண்ணுறாரு பேக் டு கைலாயம்.
ம்
அப்போ ஐயா சென்னை தான் போகிறாரு,
ஓகே. ஆ ஆ ஆ
புரிஞ்சுங்களா? அப்போ சென்னை சின்ன கிராமம். அப்படி போகும்போது பஞ்செட்டின்ற இடத்துக்கு போகும்போது அங்கே யாரோ ஒரு அவருக்கு எதிரணி வந்து ஏதோ அவர் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
அவர் வந்து கடலுக்கு சொந்தக்காரர் அந்த எதிரணி பார்ட்டி.
ம்
உன்னை வந்து இந்த கடல் இருக்கனால நீ வந்து என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு கடலுக்குள்ளே ஒழிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல் கடலையும் குடிச்சிட்டார் அகத்தியர்.
ஆ, ஓகே, அவ்வளோதான்.
மொத்த கதையும் முடிஞ்சு போச்சு.
ம்
கடலுக்குள்ள இருக்கிற உயிரினங்கள்லாம் போய் சேவ வர மாட்டேன், ஒரே டென்ஷன்.
ஆ
டென்ஷன் ஆனோன்னா அவர் சிவபெருமான் கூப்பிட்டு தான், தம்பி இப்படி பண்ணுற நீ என்ன, ஏதோ உனக்கு நான் வரம் கொடுத்தேன், அகத்தீஸ்வரன் கொடுத்தேன், நீ போகிற வர இடமெல்லாம் இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுங்கிற, கொஞ்சம் பார்த்து தான் பண்ணு, நீ சொல்கிறதுனால நான் கேட்குறேன், நல்லா கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி துப்பிடுறாரு.
<laughs> ஆ. ஆ. ம். ம்.
ரிட்டர்ன் கொடுத்துட்றாரு.
புரியுது புரியுது.
ரிட்டர்ன் கொடுத்தோன்னா கடல் கடல் ஆயிடுச்சு.
ம்.
கொஞ்சம் மிச்சம் இருக்கும்ல, அதை அப்படி திருப்பி துப்புனா அதான் அங்கே இருக்கிற குளம்.
ஓகே. ஆ.
அகத்தியருடைய உடம்புல இருந்த தண்ணி அந்த குளமாக இருக்குன்னா அங்கே நோய்கள் தீருது.
புரியுது.
சரி, நான் போய் கேட்டேன், சாமி நோய் தான் தீரணும், கடன் எப்படி தீரணும்னு கேட்டேன். அங்கே தான் அந்த அங்கே இருக்கிற அவர் பேரை கண்டிப்பாக பதிவிட்டாகும். அவர் பேர் மோகன் குருக்கள். அவர் போனோன்னா வாங்க தம்பின்னு கூப்பிட்டு போனார். அங்கே ஒரு அம்பாள் இருக்கு. அந்த அம்பாள் இடது காலை வச்சு நிற்கிறாங்க. பாருங்க சார், இடது காலை வச்சு நிற்கிறாங்க.
ம்.
என்ன சார் சொல்கிறீங்க, எதுக்கு இடது காலை வச்சு நிற்கிறாங்க? ஒன்று எல்லா பொம்பளையும் வலது காலை தானே வச்சு உள்ளே வருவாங்க, நம்பால் பேர் இடது காலை வச்சு வருதுன்னா இது என்ன சார் மேட்ரு அப்படின்னு கேட்டேன்.
ம். ம்.
அங்கே இருக்கிற ஒரு சித்தரோட, அது சுயம்பு கோயில், அது சிவபெருமான் அங்கே இதாக இருக்காங்க.
ம். ம்.
அந்த இடது கால் பக்கத்தில் ஒரு எந்திரம் இருக்கு. அந்த எந்திரம் எந்த அங்கே உலகத்திலே வேற எங்கேயும் கிடையாது.
ம். ம்.
அந்த எந்திரத்தை ரொம்ப போற்றி பாதுகாக்கிறாங்க. அதில் ஒரு தாமரைப்பூ வச்சு ஒரு 7 முறை போயிட்டு வந்தால் மொத்த கடன் தீர்ந்துடுது.
ம்.
வராத பணம் கூட வருது.
ஆஹா.
விட்டான்ல நம்ம rajkumar,
<laughs>
என்ன கரெக்டாக போயிடுவான்.
ஆ. அடுத்த வாட்டி கூப்பிடுங்க சார்.
போய்
அடுத்த வாட்டி போகும்போது சொல்லுங்க சார்.
போகும்போது எங்கன்னா தாமரைப்பூ வாங்கி போய் வச்சு கொடுத்துட்டு, அகத்தியர் வேறு இருப்பார், அவருக்கு ஒரு 5 பாலை கொடுத்துட்டு, இந்த சிவபெருமானுக்கு இளநீயை கொடுத்துட்டு, கடன் கடன் நம்மளுக்கு வந்துச்சுன்னா டென்ஷன் ஆகிடும் நான் அப்படின்னு சொல்லி அங்கே குங்குமம் அந்த எந்திரத்தில் வச்சு வாங்கி எடுத்து வச்சு பூசிக்கிறது.
<laughs> ஆ. ம். ம். <laughs> ம்.
எல்லாம் கிட்டே வர கடன், கடன் வர்றது, நோயும் வர்றதில்லை.
நோய் வருது.
ஸோ பஞ்செட்டி
பஞ்செட்டி ரெட் ஹில்ஸ் பக்கத்தில்.
இன்னொரு கோயில். இதுலேயே நம்ம பல பதிவுகள் நான் சொல்லியிருக்கேன். இதே எஃபெக்ட் வந்து நம்ம ஒரகடம் பக்கத்தில் கொளத்தூர்னு ஒரு இடத்துல துளசீஸ்வரன் ஒரு கோயில் ஐயா பண்ணியிருக்கார். யார்?
ம். ம்.
அகத்தியர்.
ம்.
அவர் வந்திருக்கும் போது இதே தான், இதே பேக் டு கைலாயம் தான் அவர் போகும்போது அந்த இடத்துல ஒரு பூஜை பண்ணோம், ஒரு இப்போ தேடி இருக்கார், உங்களோட சிவலிங்கத்தை உருவாக்கிட்டார்.
ம். ம்.
சிவலிங்கத்தை உருவானா விஷ்ணு பார்த்தார், இவன் எப்போ பார்த்தாலும் நம்மளை கண்டுக்கிறதே இல்லை.
ஆ.
என்ன அகத்தியர் வராரு, ஒரு லிங்கத்தை உருவாக்குறாரு, இவர் சிவபெருமான் வச்சுட்டு போயிடாரு, நம்மளுக்கு இந்த ஏரியாவில் ஒரு நம்மளுக்கு ஒரு இடமே இல்லையே.
ம்.
அகத்தியரை கூப்பிட்டு மாட்டிக்கிறார் விஷ்ணு.
ம்.
சும்மா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிவலிங்கத்தை பெருசாக்கி துளசி போட்டிருக்காரு.
ம். ம்.
அதான் துளசி ஈஸ்வரர்.
ஓகே.
உலகத்திலேயே துளசி ஏற்றுக்கிற ஒரு கோயில் அங்கதான் இருக்கு.
ஆ.
இது எனக்கு தெரியாது, இது நம்ம ஜீவநாடில் தான் வந்துச்சு.
ம்.
போனால் அங்கே இருக்கிற குருக்கள், அங்கே இருக்கிற மக்கள் சொல்றாங்க, சார் இது என்ன சார் இப்போ எப்படி தேடி கண்டுபிடிச்சி வந்தீங்க? காடு.
ம் ம்.
பயங்கரமான காடு. உள்ளே போனால் சரி, வடநாட்டிலேருந்து பல பேர் வந்து இந்த தீபாவளிக்கு அப்புறம் லட்சுமி பூஜை இருக்குல்ல, டென்ட் போட்டு தங்கி அங்கே பூஜை பண்ணுறாங்களாம்.
ஆமாம்.
ஐயோ என்னையா சொல்கிற, இவ்வளோ நாள் சென்னையில் இருக்கிறோம் நமக்கு தெரியலையே பண்ணுறேன். நீ சவுகார்பேட்டில் கேளுங்க சார்ன்றான். சவுகார்பேட்டில் கேட்டால் உங்களுக்கு எப்படி சரின்றான். கேட்குறான் நம்மளாம் அவன் பத்திய.
ம்.
நான் அந்த பக்கத்துலேயே இருக்கிற மக்கள்கிட்ட கேட்குறேன், என்னப்பா அது ஏதோ சிவன் கோயில் சார். ஐயோ போய் கும்பிடுங்க, ஒழுங்கு நல்லா இருப்பீங்க.
ஆ, இந்த மாதிரி நிறைய கோயில்கள் தெரியாமலே இருந்திருக்கு.
நிறைய கோயில்கள்.
ஸோ பஞ்சட்டீஸ்வரர், துளசி ஈஸ்வரர்.
ம்.
ஸோ ரெண்டு கோயில்.
ரகுநாதபுரம்னு ஒரு இடம் இருக்குது தெரியுமா உனக்கு?
தெரியாது சார், தெரியாது.
ம்.
எங்கே சார் இருக்கு?
இதை மட்டும் கரெக்டாக சொல்லு, எனக்கு நைட்டு ஃபுல்லாக உனக்கு ஒரு வாரத்துக்கு டிஃபன் ஃப்ரீ.
அதான் தெரியலன்ட்டேன் நான், சரண்டர் ஆயிட்டேனே இருந்தோடனே.
அப்போ விட்டுரு சார். ரைட்டா. ரகுநாதபுரம் ஒன்றும் இல்லை, நம்ம சைதாப்பேட்டை.
சைதாப்பேட்டை. ஆ
இந்த சைதாப்பேட்டையில் கோதண்டராமன் இருக்கார்.
ஆ.
ராமர் ஆஃப்டர் இவங்க சீதாம்மா வந்தாங்கல்ல, கூட்டும் போது இங்கே வந்து ஹால்ட் பண்ணிக்கிறார்.
ம். ஓகே. ஆ.
கோதண்டராமர் கோயில் இருக்கு, அங்கே போய் ராமரை நீ டைரெக்டாக டீல் பண்ணிக்கலாம்.
ராமர் கோயில்.
ஆமாம், நீ சைதாப்பேட்டையில் போனால் சைதாப்பேட்டை வடகரி சாப்பிட்டுங்க. நான் போனேன், அவன் போனேன், சிறப்பான கோயில்.
ஆ ஆ.
ஸோ 3 கோயில் சொல்லியிருக்கேன் உனக்கு.
ஆ.
பஞ்செட்டி, துளசீஸ்வரர், இங்கே நம்ம சைதாப்பேட்டை கோதண்டராமன்.
ரகன துளசீஸ்வரர், கோதண்டராமன்.
ஓகேவா? போதுமா?
ஸோ சிவனுக்கும் சொல்லியாச்சு, விஷ்ணுக்கும் சொல்லியாச்சு.
ஆமாம், சிவனுக்கு சொல்லியாச்சு, விஷ்ணுவோட லீடர் ராமர் அவருக்கு சொல்லியாச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ, ராமர், அதான் அதுக்கும் சொல்லியாச்சு. மக்கள் போயிட்டு
ஸோ இந்த இதோட இதை பிடிச்சிக்கலாம். அடுத்து நம்ம தேங்க்யூவா?
சந்திப்போம். நன்றி சார், நன்றி.
நன்றி, வணக்கம்.